வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. 12 ராசிகளில் ஒவ்வொரு ராசியும் சில தனித்த குணாதிசயங்களை கொண்டவை. ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள சில காரகத்துவங்களை பார்ப்போம். இன்று மீனம். மீன ராசிக்கான காரகத்துவங்களை பார்ப்போம். கடற்கரை பிரதேசங்கள், உப்பங்களிகள், மீன் மாமிசம் பதப்படுத்தும் இடங்கள், எண்ணெய் வயல்கள், துறைமுகங்கள், ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்படும் இடங்கள், படகுத்துறை, மூடப்பட்ட கிணறுகள், கடல் பொருட்கள் விற்பனை செய்யும் இடங்கள் போன்றவை. அதிகம் பேசும் ராசி, கற்பனை வளம் மிகுந்த ராசி. ஆழ்கிணறுகள், அசையாத நீர்நிலைகள், கடல், காலின் பாதம், உணர்ச்சிகளின் மையம், முகத்துவாரம், துறைமுகம், அலையாத்தி காடுகள், கடற்படை தளம், நீதித்துறை. எதையும் ஆராய்ந்து செயல்படக்கூடியவர்கள், அடிக்கடி மாறும் மனநிலை கொண்டவர்கள். உறவினர்கள், நண்பர்களிடம் அதிக அன்பு கொண்டவர்கள். சகோதர சகோதரிகள் உண்டு. கஷ்டப்படுபவர்களை காப்பாற்றும் ஆர்வமும் உணர்வும் கொண்டவர்கள். சில நேரங்களில் தனிமையில் வாழ நேரிடும். பௌதீகம், மறைபொருள் துறையில் ஆர்வமுள்ளவர். நீண்ட தூர பயணங்கள் ஏற்படும். கலைத்துறை அல்லது அறிவு சார்ந்த துறைகள் சிறப்பானது. மேலும் புண்ணிய நதிக்கரைகள், புண்ணிய ஸ்தலங்கள், நீர் நிறைந்த தொட்டி, கிணறு, குளம் போன்றவைகளை குறிக்கும். இதன் உருவம் இரட்டை மீன். பால் பெண்பால், பிரிவு இரட்டை. வகை உபயம், குணம் அமைதி. தத்துவம் நீர், திசை வடக்கு. வருணம் பிராமணம், புருஷத்துவம் மோட்சம். நோய் வாதம், நிறம் வெண்மை. உடல் உறுப்புகளில் பாதம். கடவுள் அன்னவாகன தேவி. குணம் சாத்வீகம். அதிபதி கிரகம் குரு. உச்சம் சுக்கிரன், நீசம் புதன். ராசிக்காரகத்துவத்தில் இன்று மீன ராசி பற்றி பார்த்தோம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.